ஆல்ரெடி நிறையா வீட்டில் இங்கே வந்து குடி வந்துட்டாங்க. இங்கே
இங்கே பாருங்க, அப்படியே சுற்றி பாருங்க. ஆல்ரெடி துணியெல்லாம் காய போட்டிருக்காங்க. அப்படியே சுற்றி இப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடுகள் இருக்குது. இங்கே எல்லாம் எல்லாருமே குடியிருக்காங்க ஆல்ரெடி. ஓகே,
ஒரு லட்ச ரூபாய் உங்ககிட்ட இருந்ததுன்னா ஒன் பிஹெச்கே வந்துட்டு தாராளமாக நீங்கள் உடனே சொந்தமாக்கிக்கலாம். இந்த அளவுக்கு ஹைஃபையான ஒரு வீடு வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
பெரிய ஃபார்ச்சுனர் இனோவாவே நிப்பாட்டிக்கலாம்.
இல்லை எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமே உங்களுக்கு வந்து பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி
வாலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அப்போதான் இந்த லேயர்லாம் கொண்டு வர முடியும் உங்களுக்கு. தண்ணியும் பாருங்க.
வந்து உள்ள வந்ததுமே உங்களுக்கு வந்து தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ரிச் லுக்காக பியூட்டிஃபுல்லாக அட்வான்ஸ்டாக பெண்கள் அதிகமாக இருக்க போகிற இடம் இதுதானே இல்லையா?
கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. இங்கே தான் கண்டிப்பாக கண்டிப்பாக கிச்சன் மாதிரியே தெரில எனக்கு.
கிச்சனில் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஸோ லேடிஸ்க்கெல்லாம்
இது வந்து உங்களுக்கு ஸ்லைடிங் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் ஸ்லைட் பண்ணுற மாதிரி
இங்கே வந்து வீடு மட்டும் இல்லாமல் லேண்டும் சேல் பண்ணுறாங்க. இப்போ லேண்டு வந்து எவ்வளோ கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக.
ஹாய் பிரீத்திஷ்டா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரதர், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தா இந்த வீடு வந்து நம்ம பேருக்கு கொடுத்துட்றாங்களாம்ல?
கண்டிப்பா. ஆமா, ஒரு ப்ராஜெக்ட் பண்ண உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, மெகா சிட்டின்னு சொல்லிட்டு?
ஆமாம்.
ஸோ அந்த ப்ராஜெக்ட்ல இருக்க எல்லா வீடுமே வந்து சேல் ஆயிடுச்சு. ஆமாங்க.
Okay.
So one B H K, two B H K எவ்வளோ வீடு இருந்தது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சேல் ஆயிடுச்சு.
ம் ம்
அதனாலேயே இவங்களோடது டவுன்ஷிப்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணி ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக பிரம்மாண்டமாக வந்து வீடெல்லாம் வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அண்ட் இதில் வந்துட்டு இனிஷியலாக பார்த்தீங்கன்னா booking amount just one lakh தான், ஒரு லட்சம் தான்.
ஒரு லட்சம் தான்.
ஒரு லட்ச ரூபாய் உங்ககிட்ட இருந்ததுன்னா ஒன் பிஹெச்கே வந்துட்டு தாராளமாக நீங்கள் உடனே சொந்தமாக்கிக்கலாம்.
ஓகே ஓகே, வீட்டை அப்படியே சுற்றி காமிச்சிடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த வீடு சேலுக்கு இருக்கு.
ஆமாம், இந்த வீடு சேலுக்கு இருக்கு.
இது ஆக்சுவலாக டூ பிஹெச் இல்லை, இப்போ ஒன் பிஹெச் கேட்குறவங்களுக்கு இருக்கா?
டூ பிஹெச்கே, ஒன் பிஹெச்கே கேட்குறவங்களுக்கும் இருக்கு, டூ பிஹெச்கேவும் அவைலபிளாக இருக்கு.
ஒன் பிஹெச்ல ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. டூ பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலே இந்த அளவுக்கு இன்டீரியர் லைட்டிங் செட்டப்போட எங்கேயுமே நீங்கள் வந்து வாங்கியிருக்க முடியாது. உண்மையிலே சூப்பராக இருக்கும். பிரீத்தி சிஸ்டர் நம்ம வந்து வீட்டை சுற்றி காமிக்க போகிறாங்க. நம்ம அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து பார்த்துடலாம் வாங்க.
கண்டிப்பா.
ஃப்ரண்ட் எலிவேஷனை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க சிஸ்டர், சூப்பராக இருக்குங்க.
ஸோ கண்டிப்பாக, அதாவது தமிழ்நாட்டிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அளவுக்கு ஹைஃபையான ஒரு வீடு வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவுட்டர்லேயும் சரி நீங்கள் பார்க்கும்போது தெரியும்.
ம்
ஸோ இந்த வீடு வந்துட்டு நம்ம உள்ளே போய் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
இருந்தாலும் நீங்கள் அவுட்டர் லுக் பார்க்கும்போது எப்படி இருக்குது நீங்களே சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த லைன் ஃபுல்லாக வந்து ஒரே மாதிரி இருக்குது.
ஸோ இது மட்டும் இல்லை, அதுதான் இது மட்டும் இல்லை, இந்த லைன் மட்டும் இல்லை, இந்த சைட் ஃபுல்லாகவே இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரே மாதிரியான எலிவேஷனில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ கோயம்புத்தூர்லேயே வச்சுட்டிங்கன்னா எல்லா வீடும் ஒரே மாதிரி டிசைனில் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியாது, வேறு எந்த ப்ராஜெக்ட்லையும் பார்க்க முடியாது. பட் இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடும் சூப்பராக எலிவேஷன் பண்ணி பார்க்கும்போதே ஒரு பங்களா வீடு மாதிரி இருக்குதுங்க. ஸோ உள்ளே போயிடலாம். பக்கத்தில் வந்து தலைவர் குலைச்சிக்கிட்டே இருக்காரு, சரிங்களா? அவங்க சேஃப்டிக்காக வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே கேட்டு வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து ஒரு ஒரு பெரிய ஃபார்ச்சுனர் இனோவாவே நிப்பாட்டிக்கலாம்.
பார்க்கிங் கார் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பார்க்கிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் லேண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே, அப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நல்லா தாராளமாக இருக்கும்.
ஸோ எந்த அளவுக்கு தாராளமாக இருக்கும். ஏன்னா பார்க்கிங் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் கண்டிப்பாக.
ஸோ என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம்.
ஓகே, இங்கே ஒரு ஊஞ்சல் போட்டு கூட உட்காந்துக்கலாம் போல ஈவினிங் டயத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குல்ல உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இந்த திண்ணை மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம வில்லேஜ் சைடு தான் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
பட் இங்கே வந்துட்டு நம்ம ஈவினிங் டைம் அப்படியே ஜாலியாக வெளியே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஊஞ்சல் போட்டோ இல்லை சேர்ஸ் போட்டோ ஜாலியாக இங்கே அப்படியே ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் இங்கே உட்காந்து கூட சாப்பிட்டுக்கலாம். <laughs> ஸோ வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நீங்கள் அப்படியே வலது காலை எடுத்து வச்சுட்டு உள்ளே வாங்க வாங்க, வீட்டை சுற்றி காமிக்கலாம். உள்ளே வந்தோன்னையும் பாருங்க.
ஸோ நீங்கள் வந்து உள்ளே வந்ததுமே உங்களுக்கு வந்து தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ரிச் லுக்காக பியூட்டிஃபுல்லாக அட்வான்ஸ்டாக வந்துட்டு இந்த வீட்டை வந்துட்டு இன்டீரியர் கூட எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போதே தெரியும்.
கண்டிப்பாக இப்போ இருக்க ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஆமாம் பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டிவி யூனிட் அப்படின்றது ஒரு வாலில் ஒரு ஸ்பேஸில் பண்ணுவாங்க.
ஆமாம்.
இங்கே வால் ஃபுல்லாகவே பண்ணி வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
<laughs> ஓகே, மேலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவார்டு ஏதாவது இதெல்லாம் வச்சுக்கலாம்.
அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொடுத்து அதை கவர் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த டிவி யூனிட்டே வந்து இவ்வளோ கிராண்டாக இருக்குது.
ம் கண்டிப்பாங்க.
அதே மாதிரியே உங்களுக்கு சைட்லேயே வந்துட்டு பூஜா யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் எவ்வளோ ஒரு டிவோஷ்னலாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா, அதுவும் கொடுத்துருக்காங்க.
ஓகே, இந்த கிளாஸ்லேயே லைட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே,
ஸோ உங்களுக்கு பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கா.
ப்ரீமியமாக இருக்குது.
ஸோ ரிச்சாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா இன்னுமே பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே, ஆக்சுவலாக வந்து எல்லா சைடும் நீங்கள் சுற்றி பார்க்கும்போது தெரியும், ஒரு லீஃப் மாதிரி கொடுத்து அது உள்ள லைட்டிங் செட்டப் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
இது ஆக்சுவலாக வந்து வாலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் இந்த லேயர்லாம் கொண்டு வர முடியும் உங்களுக்கு.
ஆமாம்.
இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ கலரும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா.
ஆமாம், ரொம்ப க்யூட்டாக இருக்குது.
ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டியாக நல்ல ரிச் லுக்காக வந்து பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த வாலெல்லாம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
பட் இந்த வால் எந்த அளவுக்கு டிஃபர் ஆகுதுன்னு பார்த்தீங்களா.
அதான் அந்த வால் வந்து தொடும் போதே உங்களுக்கு தெரியும். இது ஆக்சுவலாக வந்து ஒரு டிசைன் பேட்டர்னில் கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது வந்துட்டு எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம்
அண்ட் இது ஒரு two B H K house.
Sofa ஃப்ரீயா?
And சோஃபாவும் உங்களுக்கு தான் ஃப்ரீ தான்.
இங்கே பாருங்க, கட்டில்,
சோஃபா ஸோ சோஃபா, காட்டு, பெட்டு எல்லாமே, இன்டீரியர் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து இப்போ வால்லே வந்து கபோர்டும் வச்சு கொடுத்துட்றாங்க.
இன்டீரியரு எல்லாமே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
யூனிட்டு மிரரோட எல்லாமே, ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து எல்லாமே ஃபுல் செட்டப்போட உங்களுக்கு வந்துட்டு வீடு இங்கே ரெடியாக இருக்குது.
அப்படியே மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாங்களா?
ஸோ மாஸ்டர் பெட்ரூம் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
ஸோ இங்கே உள்ள மாஸ்டர் மாஸ்டர் பெட்ரூம் வந்து வந்துடுறோங்க. இங்கே பாருங்கள், பெட்டு போட்டு ரெடியாக இருக்குது. சரிங்களா? காலையில் பாலை காய்ச்சுறீங்க, அப்படியே தூங்குறீங்க நைட்டு. சரிங்களா? செமையாக இருக்குது செட்டப்பு. அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே மேலே வரைக்கும் இந்த டிசைன் வந்து அப்படியே ஒரு ரன்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க.
ஸோ எந்த அளவுக்கு ஹைஃபையாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா.
ம் செமையாக இருக்கு. ஏன்னா நம்ம இப்படி படுத்துட்டு மேலே பார்த்தாலும் இந்த டிசைன் நம்மளுக்கு வந்து அழகாக தெரியணுன்றதுக்காக அந்த பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபேனும் வந்து எல்லா ரூம்லேயும் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இங்கே சின்ன சின்ன விஷயங்களை கூட அழகாக ப பண்ணியிருக்காங்க.
ஸோ மிரரு
ஸோ உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கபோர்டு, அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூனிட்டு, இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி ஃபிக்ஸடாக வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆக்சுவலாக இதுவே பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
எஸ், ஸ்லைடிங் தான் அது.
இங்கே பாருங்களேன், இது வந்து உங்களுக்கு ஸ்லைடிங் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் ஸ்லைட் பண்ணுற மாதிரி தான். ஆமாம்
செம்மையாக இருக்குது. நிறைய இடத்துல இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ டோர் ஓப்பன் பண்ணும்போது இந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த அளவுக்கு ஸ்பேஸ் அதை ஆக்குப்பை பண்ணிக்கும். பட் இந்த இங்கே அந்த மாதிரி கிடையாது.
பட் இது வந்து ஸ்லைடிங்கு சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்க,
சைட்லேயுமே இந்த சைடு வந்து சின்னதாக வந்து ஒரு கபோர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் இந்த சார்ஜிங்க்கு அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த ஸ்பேஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, சார்ஜிங் போட்டு.
ஆமாம், அந்த ஸ்விட்ச் பாக்ஸோட கொடுத்துருக்காங்க.
ஓகே, ஸோ விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து வெளிச்சத்துக்காக இங்கே இருக்குது.
ஸோ மேலேயும் வந்துட்டு நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா இங்கே மேலே வந்துட்டு இந்த ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ இங்கே வந்து வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ இப்போ கட்டிகிட்டு இருக்க வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேஸ் கிடைக்காது.
ஓகே. ம் ம்
ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ ரெஸ்ட் ரூம், ஆமாம், நீங்கள் வந்து பார்க்கும்போதே தெரியும்.
அட்டாச்சு பாத்ரூம். அப்படியே உள்ளே போய் பாருங்க. மேலே ஃபுல்லாக வந்து டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து மேலே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சில இடத்துல வந்து மேலே வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க, காஸ்ட் காஸ்ட் வந்து கட் பண்ணுறதுக்காக.
ஆமாங்க, ஃபுல்லாக வந்துட்டு பாதி வரைக்கும் தான் உங்களுக்கு இருக்கும்.
ஆமாம்,
பட் இங்கே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க்கோட எல்லாமே பக்காவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஷவர்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது.
ஸோ டோர் பார்த்துட்டிங்களா?
ஓகே, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
டோரும் வந்துட்டு சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஓகே வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பெட்ரூம் பார்த்துட்டு அப்படியே கிச்சன் பார்க்கலாம்.
ஸோ இன்னொரு பெட்ரூம் பார்த்துட்டு, எஸ் S
ஸோ இது additional bedroom. So additional பெட்ரூம்னால ரொம்ப சின்னதாகவும் இல்லை, இதுவும் ஓரளவுக்கு பெருசாக இருக்குது.
இல்லை, இங்கேயும் உங்களுக்கு பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் உங்களுக்கு கபோர்ட் கொடுத்துருக்காங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலேயும் வந்துட்டு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க இங்கேயும் வந்துட்டு. அண்ட் இதோட அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு இங்கேயும் இருக்குது.
அட்டாச்சு பாத்ரூம்
பட் அதை விட இது ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும்.
பெருசாக இருக்குது.
பெருசாக ஸ்பேஷியஸாக உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க இது.
உள்ளே போய் பாருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இது வந்து நல்லா லென்த்தியாகவே இருக்குதுங்க. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து படுத்துட்டு குளிக்கிற மாதிரி ஒரு டப்பு வேணால் இங்கே வச்சுக்கலாம். நல்லா படுத்துகிட்டே வந்து குளிக்கலாம்.
ஆமாம், அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு.
ஸோ வீட்டில் எது பொருள் இல்லாதனால எக்கோ அடிக்குது.
ஆமாம், இங்கே வந்து உங்களுக்கு விண்டோ கூட இருக்குங்க.
ஓகே,
ஸோ இங்கே வந்து நல்ல ஒரு காற்றோட்ட வசதி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
வெளியில் என்ட்ரன்ஸ் பார்க்குறக்காக ம்
ஆ, நீங்கள் சொல்கிற மாதிரி யாராவது வந்தாங்கன்னா கூட நம்ம இங்கேருந்தே பார்த்து யார் வந்திருக்காங்கன்றதை வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், லைட்டிங்கில் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. நைட்டு தூங்கும்போது கூட வந்து நைட் லேம்ப் மாதிரி வந்து வச்சுருக்காங்க.
நைட் லேம்ப்பும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே இங்கே ப்ரீ ப்ரிப்பேர்டாக வச்சுருக்காங்க. எல்லாமே ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்குது. அண்ட் கிச்சன்
வாங்க வாங்க வாங்க, பெண்கள் தான் ஃபஸ்ட்டு வரணும் கிச்சனுக்கு.
கிச்சன் கிச்சனோட என்ட்ரன்ஸே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இவ்வளோ ஒர்க் வந்துட்டு கிச்சனில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா,
இது ஆக்சுவலாக வந்து பெரிய பெரிய மாலில் வந்து என்ட்ரி ஆகும்போது கொடுத்துருப்பாங்க இந்த இடம், இந்த மாதிரி லைட்டிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பட் கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து ப்ளசண்ட்டாக ஆஹா சமைக்க போகணும்ப்பா அப்படின்னு சொல்லி வந்து வர்றதுக்காகவே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அதாவது பெண்கள் அதிகமாக இருக்க போகிற இடம் இதுதானே இல்லையா?
இங்கே தான் கண்டிப்பாக கண்டிப்பாக கிச்சன் மாதிரியே தெரில எனக்கு.
கிச்சனில் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஸோ லேடிஸ்க்கெல்லாம் கிச்சன் மாதிரியே தெரியாது. அது அவங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மாடுலர் கிச்சனாக வந்துட்டு உங்களுக்கு அப்படியே ஃபிக்ஸடாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இங்கே பாருங்க, கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பேஸ்
ஸோ ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் இருக்குது, ஏகப்பட்ட ஸ்பேசஸ் இருக்குது.
இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஸ்டோரேஜ் வந்து வச்சுக்கிறதுக்காக
ஸோ வெசல்ஸ் எல்லாமே நீங்கள் உள்ளேயே வந்து வச்சுக்கலாம்.
எல்லாமே வச்சுக்கலாம்.
மேலேயும் வந்துட்டு இங்கே உங்களுக்கு இந்த பாக்ஸ் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி
ம் கடுகு பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். மேலே ஸ்டோரேஜுக்கு தேவையில்லாத போட்டு வச்சுக்கலாம்.
அதெல்லாமே போட்டுக்கலாம்.
ஸோ அதேமாதிரி டைனிங் டேபிள் நீங்கள் இங்கேயே போட்டுக்கிட்டு இங்கேயே சர்வ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இங்கே டைனிங் டேபிள்லாம் போட்டுக்கலாம்.
எடுத்து வைக்கிறதெல்லாம் இங்கேயே சர்வ் பண்ணிக்கலாம்.
ஹேண்ட் வாஷ் இங்கேயே இருக்குது.
ஹேண்ட் வாஷ் இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. வெளிச்சமாக இருக்குது இந்த இடம்.
ஸோ இங்கே கூட ஃபேன் இருக்குது பாருங்க.
ம் ஆமாம், க்யூட்டாக குட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன் ஃபேன் கூட.
அதுதான். ஸோ இங்கே கூட ஃபேன் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு ப்ரிப்பேர்டாக இருக்குது. ஸோ ரெடி டு ஆக்குப்பை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வீடு தான் அப்படின்றத வந்துட்டு ஷியராக சொல்லலாம்.
கண்டிப்பாங்க,
ஸோ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக.
அண்ட் சோஃபா செட்டோட காட்டோட எந்த அளவுக்கு ரெடி டு ஆக்குப்பையாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டீங்க.
ம் கண்டிப்பாங்க.
ஸோ வீட்டோட இன்சைடில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம்.
ம்
ஸோ அவுட் சைடில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் இல்லையா?
ஸ்டார் கேஸே காணாங்க.
இங்கே இருக்குது, இங்கே வாங்க, அதுக்கு தான் நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன்.
ஓ, அதுக்கு தான் கூப்பிட்டு போகிறீங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்படின்றது பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் எல்லா இடத்துலையும். பட் இங்கே அந்த ப்ராப்ளம் கிடையாது.
ம் ஓகே.
ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்டோரேஜ் தொட்டியை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
ம் வாஷிங் மிஷின் வேணால் வெளியே இங்கேயே வச்சுக்கலாம் உள்ள.
கண்டிப்பாக இங்கேயே வச்சு வாஷ்லாம் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டேர் கேஸ் கேட்டிங்க இல்லையா, பாருங்கள்.
ஓகே. ஆமாம். ஸோ ஸ்டேர் கேஸ் வந்து இது இருக்குங்க.
ஸோ இப்போ மேலே வந்துட்டோம்.
ம்
பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே கூட எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லை, எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா நம்ம மட்டும் தான் அங்கே இருக்க போகிறோமோன்னு சொல்லிட்டு.
ம்
பட் முன்னாடியே நாய் கத்துற சத்தம்லாம் கேட்டது இல்லையா? ஸோ ஆல்ரெடி நிறையா வீட்டில் இங்கே வந்து குடி வந்துட்டாங்க.
ஆப்போசிட் வீட்டில்
இங்கே
இங்கே பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்கள். ஆல்ரெடி துணியெல்லாம் காய போட்டிருக்காங்க. அப்படியே சுற்றி இப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடுகள் இருக்குது. இங்கே எல்லாம் எல்லாருமே குடியிருக்காங்க ஆல்ரெடி, சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய வீ வீட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குதுங்க. ஸோ அந்த பில்டிங் பார்க்குறீங்க பார்த்தீங்களா?
ஸோ இடையில ஒரே ஒரு காம்பவுண்ட் வால் மட்டும்தான் இருக்குது.
அந்த பெரிய பில்டிங் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி வந்து சைட்டுக்கு ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்கள் குழந்தைங்களோட படிப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது கரெக்டாக எங்கனக்குள்ளே இருக்குங்க சிஸ்டர்?
ஸோ கரெக்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா தென் திருப்பதி நாலு ரோடு இருக்குது இல்லைங்களா?
ம் ம்
ஸோ அந்த ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, நம்ம வந்து ரீச் ஆயிடலாம்.
ஓகே,
இங்கேருந்து Mettupalayam பார்த்தீங்கன்னா just five minutes தான்.
five minutes தான்.
காரமடை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். இங்கேருந்து அன்னூர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான்.
ஓகே.
அண்ட் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம வந்துட்டு ரீச் ஆயிடலாம்.
அதே மாதிரி Mettupalayam to Annur road வந்து ஃபோர் வே ஆக்க போகிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி.
ஆமாம் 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 ஆல்ரெடி அங்கே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா எந்த அளவுக்கு இதோட காஸ்ட்டு போகும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லவே முடியாது.
ம் ரேட்டு வந்து எங்கேயோ போயிடும்.
So நம்மளோட மெகா சிட்டிலையும் சரி, இந்த டவுன்ஷிப்லேயும் சரி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து வீடு கொடுத்துட்ருக்காங்க.
okay. ம் ம் ஒன் பிஹெச் சொல்கிறீங்களா?
One B H K.
So one B H அப்படியே ஒரு டெமோ பார்த்துடலாமா?
ஓ கண்டிப்பாக. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு அதையும் பார்த்துடலாம்.
பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்க்குறது வந்து ஒன் பிஹெச் ஏன் சிஸ்டர்?
எஸ், இப்போ ஆல்ரெடி வந்துட்டு நம்ம டவுன்ஷிப்பில் வந்து டூ பிஹெச்கே நம்ம பார்த்துட்டோம்.
ம்
ஸோ அதே மாதிரி ஒன் பிஹெச்கே நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா வீட்டோட எலிவேஷனும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா?
ம் ஆமாம்,
ஸோ அவுட் சைடு எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கேக்கும் ஒரே மாதிரி தான் உங்களுக்கு தெரியாது.
ஒன் பிஹெச் மாதிரி தெரில, டூ பிஹெச் மாதிரி இருக்கு.
ஆமாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு உள்ளேயும் வந்துட்டு சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
போயிடலாம் வாங்க. ஸோ கேட் அப்படியே ஓப்பன் பண்ணலாங்க.
இங்கே பாருங்க, கேட் ஓப்பன் பண்ணியும் இதில் வந்து நீங்கள் கார் பார்க் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பைக்கு கூட ஆனால் தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம்.
பார்க் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட் அவுட் ஏரியா பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரெண்டு சைடு வியூ இருக்குது. இந்த சைடும் பார்த்துக்கலாம், இந்த சைடும் பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
நல்லா ரெண்டு சைடு வியூ இருக்குது. சேம் வந்து டூ பிஹெச்ல இருக்க மாதிரி பின்னாடி வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தண்ணி தொட்டியும் வந்துட்டு இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ எப்படி நீங்கள் டூ பிஹெச்கேல பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் ஒரு வால் ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு டிவி யூனிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாங்க, பாருங்கள் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டாங்க.
ஸோ எப்படி பியூட்டிஃபுல்லாக அந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது.
செம்மையாக இருக்குது.
என்ன அப்படின்னா இங்கே தான் பெட்ரூமும் இருக்குது.
ம் ஓகே, சீக்ரெட் பெட்ரூம் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க ஒரே கலரில்.
எஸ், ஸோ பெட்ரூமோட டோர் தான் அது. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இங்கே உள்ள விண்டோ இருக்குது.
இன்டீரியர்
எந்த அளவுக்கு நல்லா வெளிச்சமாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸோ மேலே அங்கே நம்ம பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு பிளேஸ் இருக்குது.
ஃபேன் இங்கேயும் கொடுத்துட்றாங்க.
ஃபேன் இருக்குது, லைட்ஸ் இருக்குது. So bathroom அதுவும் வந்துட்டு டைல்ஸ் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்குமே இங்கேயும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
bathroom ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் சிங்கிள் ரூம் எடுத்தாலும் சரி, டபுள் பெட்ரூம் இருந்தால் எடுத்தாலும் சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாம் பட்டி பார்த்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் தொடும்போதே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆமாம். ஸோ டோர் எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேக்கில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
தேக்கு.
தேக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க.
ஓகே, வாங்க அப்படியே கிச்சன் பார்த்துடலாம்.
வாங்க.
அப்படியே ஆப்போசிட்டில் போனோன்னே கிச்சன் தாங்க.
ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்துட்டிங்க அப்படின்னா கிச்சன். ஸோ இந்த வீடு வந்து ஆல்ரெடி புக்டு.
ம் ம்
ஸோ இந்த ஒன் பிஹெச்கே ஹவுஸ் வந்துட்டு புக்டு ஆல்ரெடி. இங்கே வந்து பூஜையெல்லாம் போட்டுட்டாங்க.
ம் ம்
அண்ட் மாடலர் கிச்சன் எந்த அளவுக்கு சிம்பிளாக நீட்டாக அவங்க பண்ணித்தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக குவாலிட்டியாக வந்து பண்ணியிருக்காங்க.
ம் ஆனால் ஒன் பிஹெச்சோட கிச்சன் மாதிரி தெரில, ஓரளவுக்கு நல்லா நீட்டாகவே பண்ணியிருக்காங்க.
தெரியாது. ஆமாம், ஏன்னா டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் கீழேயும் வந்துட்டு நமக்கு அந்த ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பிளேசஸ்லாம் இருக்குது.
ம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒன் பிஹெச்சுக்கு பார்த்தீங்கன்னா டோக்கன் எவ்வளோ கொடுக்குற மாதிரி?
So just one lakh one lakh.
One lakh. Okay, இப்போ லோன் போகிற மாதிரி இருந்தால் டவுன் பேமெண்ட் எவ்வளோ இருந்தால் லோன் போய்க்கலாம்?
So நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் ஒன் பிஹெச்கேக்கு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் பே பண்ணிவிட்டு balance amount full and full நீங்கள் வந்து லோன் போய்க்கலாம்.
லோன் போய்க்கலாம்.
கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமே உங்களுக்கு வந்து பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க.
ஒன் பிஹெச்சோட டோட்டல் காஸ்ட் எவ்வளோ வருதுங்க மேடம்?
டோட்டலி பார்த்துட்டிங்க அப்படின்னா twenty five lakhs.
Twenty five lakhs தாங்க வருது.
Twenty five லேக்ஸில் இருந்து உங்களுக்கு வீடுகள் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது.
ம்
ஸோ அந்தந்த லேண்டை பொறுத்து அந்த சைஸ் பொறுத்து உங்களுக்கு அது வந்துட்டு சேஞ்ச் சேஞ்ச் ஆகும்.
ஓகே. ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்டீரியர்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, ஸோ சிம்பிளாக போதும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸ் அது வந்து கம்மி பண்ணி தருவாங்க.
ஸோ ம் ஓகே.
ஸோ இதில் சீலிங் ஒர்க்லாம் நம்ம பார்த்தோமா? சீலிங் ஒர்க் எந்த அளவுக்கு லைட்டிங்கோட பண்ணியிருக்காங்க.
ஆமாம், மேலே இதுலேயுமே உங்களுக்கு லைட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் இது ஒன் பிஹெச்கே மாதிரியே தெரியாது.
தெரியாது, நல்லா நீட்டாக இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸோ
இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லலாம் போய் நம்ம தேவையில்லாமல் நாற்பது லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி ஸ்பேஸில் வந்து இருக்கிறத விட ஓனா இடமும் நம்மளோடது, அதாவது பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நம்மளுடைய இடம்.
ஆமாம்.
நீங்கள் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும்னாலும் ரூம் எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பில்லர் போட்டு கட்டியிருக்கறனால நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும், சரிங்களா? சைட்டுக்குள்ளே ஆல்ரெடி நிறைய வீடுகள் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக வந்து எல்லாமே டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ குடியும் வந்துட்டாங்க நிறைய பேர். ஆமாம்,
இங்கே வந்து வீடு மட்டும் இல்லாமல் லேண்டும் சேல் பண்ணுறாங்க. இப்போ லேண்டு வந்து எவ்வளோ கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக. இப்போ லேண்டு பொறுத்த வரைக்கும், அதாவது சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா வீடு வாங்கலாம் செட்டில் ஆகலாம் அப்படின்னு யோசிப்பாங்க.
ம்
சில பேருக்கு ஆல்ரெடி வீடு இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் பார்க்குறோம் அப்படிங்கும்போது நம்ம ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, மேபி கிட்ஸோட எஜுகேஷன், வெட்டிங், அதுக்காக வந்துட்டு நம்ம ஒரு லேண்டில் போடுறோம் அப்படின்னா அந்த amount day by day increase ஆகும்ல.
ம் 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 கண்டிப்பாக.
ஸோ அதனால லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ஓகே.
ஸோ Per cent வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே five lakhs and fifty thousand வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்டிங் இருக்கு. Okay
Five lakhs and fifty தௌசண்டில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Okay okay.
So உங்களுக்கு வந்துட்டு லேண்ட் வேணும், லேண்டு மட்டும் போதும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கே தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் பை பண்ணிக்கலாம். ஸோ லேண்டு வேணாலும் சரி, வீடு வேணாலும் சரி, ரெண்டுத்துக்கும் லோனும் போட்டு கொடுக்குறாங்க. ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிபில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் டேரெக்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இடமும் வீடும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பட்ஜெட் ஓரியன்டாக வேணாலும் ஒன் பிஹெச் இருக்குது, இல்லை ப்ரீமியமாக வேணாலும் டூ பிஹெச் இருக்குது, இல்லை த்ரீ பிஹெச் வேணாலும் உங்களுக்கு வந்து ரெடி டு மூவ்ல இருக்குது. உங்களுக்கு ஒரு கோடி வரைக்கும் வந்து பட்ஜெட்டில் இங்கே வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
எஸ்
ஸோ ஒரு மெயினான இடங்க இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காரமடைக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் போயிடலாம், Mettupalayam ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம். அன்னூர் வந்து இப்போ ஃபோர் வே வந்து உங்களுக்கு ஆக போகுது. ரோடு ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரோடில் இருக்க பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அன்னூரில் ஜஸ்ட் டென் மினிட்ஸ் ட்ராவலில் இருந்து ரீச் ஆயிடலாம். நீங்கள் கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே ரீச் ஆகணும் ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவர் தான். ஸோ நியர்பை ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்னு சொல்லி சுற்றி இவ்வளோ ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் தான் கொடுக்குறாங்க.
எஸ் ஃபேமஸான டெம்பிள்ஸும் பக்கத்துலேயே இருக்குது.
மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ நீங்கள் ரொம்ப டிவோஷ்னலாக இருக்கீங்க அப்படின்னா தென் திருப்பதி இருக்குது அண்ட் குமரன் குன்று, இந்த மாதிரியான நல்ல ஃபேமஸான டெம்பிள்ஸ் எல்லாமே நியர்பையாக இருக்குது.
ம் ம்
ஸோ பொதுவாகவே வந்துட்டு அந்த ஏரியா சுற்றி இருக்க ஏரியா டெவலப்டான ஏரியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தேவையான facilities, so bank, petrol bunk, A T M and hospital எல்லாமே நியர்பையாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக. சைட்லேருந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர்லேயே மெயின் ரோடு வந்துடுது, ஹைவே வந்துடுது.
ஆமாம். ஸோ அதனால் உங்களுக்கு எதுக்குமே வந்துட்டு பஞ்சமே இல்லை, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
சரிங்களா?
ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
ம்
உடனடியாக கால் பண்ணுங்கள்.
புக் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ரெடி டு மூவ்ல வீடு வந்து கம்மியாக தான் இருக்குது. உடனே குடி வரணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணி அலற விட்டுருங்க அவங்கள. சரிங்களா? சீக்கிரமாக ஓடி வாங்க. நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல பிளேஸ். ரெண்டாவது வந்து ஊட்டியில் இருந்த நிறைய பேர் குடி வரலான்னு இருப்பீங்க. இது ஒரு நல்ல இடம். ஏன்னா வந்து ஊட்டிக்கு போகணும் அப்படின்னாலும் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாம். சிட்டிக்குள்ளே போகணுனாலும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆயிடலாம். அதேமாதிரி வெளியூரில் சென்னையிலேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வர்றீங்க அப்படின்னாலும், இல்லை வந்து இங்கே குடி வரணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு இது நல்ல ஆப்டான ஏரியா. ஏன்னா நியர்பை வந்து நல்ல ஒரு ஏரியாக்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். மிஸ் பண்ணிடாதீங்க, காண்டாக்ட் பண்ணிக்கங்க. ஸோ இன்னொரு மீட் பண்ண Tamil vlogger. By.